ஸோ கைஸ், கேரளா எல்லைக்குள்ளே வந்துட்டோம். ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு மாதிரி வெஸ்ட் கோஸ்ட் ரோடில் போயிட்டுருக்கோம். ஸோ ஆறு வந்து கடலில் கலக்கிற இடங்க. அப்பா.
ஸோ கைஸ், வர்க்கலா வந்தாச்சு. என் கூட வந்த சில ஜீவன்கள் எங்கே போச்சுன்னே தெரியல.
ஸோ கைஸ், வர்க்கலாலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து கொச்சின் கிலோமீட்டர் கம்மி தாங்க, ஆனால் வந்து ரொம்ப டைம் காட்டுது. 163 கிலோமீட்டர் தான், ஆனால் எதுக்கு 5 மணி நேரம் காட்டுதுன்னு சுத்தமாக தெரிலங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொச்சினில் வந்து, அதாவது சோட்டா நிற்கிறா அப்படிங்கிற இடத்துல வந்து ரூம் எடுத்துருவோம். ரூம் எடுத்து தங்குறதா தான் பிளான். ஏன்னா நேற்று நைட் வந்து சரியாக தூங்கலை, கார்லேயே படுத்திருந்தோம். மழை பெஞ்சிச்சு வேறு, ஃபுல்லாகவே கொசுக்கடி, என்ன சொல்கிறது, சரியாக தூங்க முடியல. நான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து நல்லா தூங்கினேன், அவ்வளோதான். அதனால் இன்றைக்கி வந்து கொச்சினில் கண்டிப்பாக நைட்டு ரூம் எடுத்து தங்கியே ஆகணும், வேறு வழி இல்லை. சரி, இதுக்கப்புறம் வந்து இருட்டாக தாங்க இருக்க போகுது. ஸோ நத்திங் ஸ்பெஷல், ஏதாவது இருந்தால் கூட காட்ட முடியாது, இருட்டாக இருக்க போகுது ஃபுல்லாகவே. ஸோ அதனால் நான் கொச்சின் ரீச் ஆகிட்டு சொல்கிறேன், பேசுகிறேன். ஸோ கைஸ், கொஞ்சம் நல்ல ரோட்டுக்கு வந்துட்டோம். ஏதோ ஒரு பெரிய ஊர் வந்துச்சுங்க. அந்த ஊர்லேருந்து ரோடு வந்து நல்லா நீட்டாக அவ்வளோ பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா செய்கிறாங்கல்ல, தரமாக செய்கிறாங்க. நேரம் தாத்தா பறந்துருப்பார். நானும் ஓட்டுறேன் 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 ஓட்டுறேன், கிலோமீட்டர் மட்டும் குறைய மாட்டேங்குதுங்க. ஆனால் டைம் குறைஞ்சிட்டே வருது. ஸோ இப்போ பிளானில் வந்து ஒரு சின்ன மாற்றம், சின்ன மாற்றம் இல்லை, ஆக்சுவலாக பெரிய மாற்றம். சோட்டா நிக்கரை, அதாவது கொச்சின் போகல. ஏன்னா நேற்று நைட்டு சரியாக தூங்காதனால யாராலையும் ட்ராவல் பண்ண முடியல. நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம பைக்கில் வரோம், ரிலாக்ஸ்டாக போயிட்டுருக்கோம். ப்ளஸ் வந்து நேற்று நம்ம வந்து ஒரு 2-3 மணி நேரம் நல்லாவே தூங்கினோம். நான் தூங்கின அளவு கூட அவங்க சரியாக தூங்கலைங்கிறதான் உண்மை. ஸோ அதனால் கொச்சின் கேன்சல் பண்ணிவிட்டு இங்கேயே பக்கத்தில் வந்து எங்கேயாவது ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் நேரடியாக சபரிமலை போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பிளான் மாறி இருக்குது.
குட் மார்னிங் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது என்ன ஒன்றா பந்தளமா? பந்தளம்
பிறந்த இடம், ஐயப்பன் சொந்த ஊர்.
ஐயப்பனுடைய சொந்த ஊரா? அப்படியா? இது வேறு ஹிஸ்ட்ரி இருக்கா? ஓகே,
நம்ம எங்கேயோ போகணும், ஏன் இங்கே வந்து போகணும் நைட்டு?
அவரே கூப்பிட்டுருக்காரு.
அப்பயும் அங்கேயும் இங்கேயும் நம்ம கிளம்பி இங்கேயே வந்தோம்.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு.
எல்லா ரூம் காரணம் 170, 1700 ரூபா தான் ரூம்.
அப்படியே ஜோசியர் பேசுகிற மாதிரி பேசுறாரு. பேச மாட்டாரு. பந்தளம் அப்படிங்கிற இடத்துல வந்து இன்னைக்கு நைட்டு வந்து, அதாவது நேற்று நைட்டு ஸ்டே பண்ணோம். காலையில் எந்திரிச்சு கிளம்பியாச்சு. டைம் என்ன? மணி வந்து கரெக்டாக 9, அதாவது 8:52 கரெக்டாக சொல்லணும். நல்லா இருக்கு. போடு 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 அடுத்து. ஸோ கரெக்டாக வந்து 9 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம் ரூம்லேருந்து. 8:52. 3 3 இப்போ
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ஓகே, பிளான் பண்ண மாதிரி 8 மணிக்கு மேலே ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். சார் இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
சாமி நீங்க கேட்டீங்கல்ல,
அது அப்புறம் வாங்கிக்கலாம்.
வெளியே வாங்க.
வெளியே சாப்பிடணும். கேரளானாலே லாட்ரி தான். லாட்ரி டிக்கெட் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் உட்காந்துட்டு இருக்கோம். உள்ளே வந்து விற்றுட்டு போகிறாங்க. லாட்ரி டிக்கெட் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தோசை வந்துருத்தோ, மசால் தோசை.
பாரு, என் மேலே அவருக்கு எவ்வளோ பாசம்.
நீங்க சாப்பிடுங்க சார்.
ஸோ கைஸ் அவ்வளோதான், கிளம்பியாச்சு. ஸ்ட்ரைட்டாக வந்து சபரிமலை. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர்ஸு சபரிமலைக்கு. 2 மணி நேரம் காட்டுது. ஸோ இதில் வந்து இந்த ட்ரிப்பில் வந்து பாதி ரோடு வந்து ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனாக இருக்க போகுது, அது முன்னாடியே தெரியும். இந்த ரூட்லலாம் அதிகமாக வந்திருக்கும். ஆனால் சபரிமலைக்கு போனது கிடையாது. பட் இந்த ரூட்டில் வந்து வேறு ட்ரிப்லாம் போகும்போது அப்படியே இந்த பக்கம் கிராஸ் ஆகிருக்கும். ஸோ கைஸ் பத்தனத்திட்டா வந்தாச்சு. நம்ம எந்த ஒரு ட்ரிப்பு வந்தாலும் அடிக்கடி இந்த பத்தனத்திட்டா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து தாங்க போகிறோம். நிறைய டைம் இந்த சைடு வந்தாச்சு. இப்போ ரீசெண்டாகவே ஃபேமிலியோடு வந்த ஒரு சில ட்ரிப்லேயும் சரி, காரில் வந்ததுலேயும் சரி.
ரெண்டு காரில் ஒரு காரை ரூட்டு மாறி போயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டம். நம்ம ஏன் அங்கே போய் வெயிட் பண்ணக்கூடாது? சரி, நம்ம போய் வெயிட் பண்ணலாம், அவங்க வரட்டும். கூகுள் மேப்பை ஃபாலோ பண்ணால் இதெல்லாம் வந்து நடக்கிறது தான், இது எதுவும் புதுசு கிடையாது. நம்மளுக்கு வந்து கூகுள் மேப் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நல்லா பழக்கமானனால நம்ம வந்து அதிகமாக மேக்ஸிமம் மிஸ்டேக்கோட ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் இப்போவுமே மிஸ்டேக்ஸ் நடக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. பட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பழகிருச்சு இல்லையா, அவங்களுக்கு இன்னும் பழகலை. அவங்களுக்கும் பழகும்போது அவங்க வந்து கிளியர் ஆயிடுவாங்க. ஸ்ட்ரைட்டாக போகலாமா எப்படி?
கொஞ்சம் தூரம் போய் அப்புறமா
காரில் மிஸ் ஆனவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த ரோடு வந்து இப்போ புதுசாக போட்டிருக்க மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா அந்த ஒயிட் லைன்ஸ்லாம் எதுவும் போடல, நல்லா ரோடும் டார்க்காக இருக்குது. அதனால் இது புதுசாக போட்டிருப்பாங்க போல் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ரோடு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா இந்த ரோட்டில் நான் இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. பெருநாடு ஆர்ச் பிரிட்ஜு, ஒரு பிரிட்ஜு. சூப்பர்ல. இன்னும் ஒரு 53 54 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்னும் 1 மணி நேரம் காட்டுது. 46 கிலோமீட்டரா? இல்லையே. ஓகே, 46 கிலோமீட்டர் வந்து வெளியில் பார்க்கிங்காக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் கார் பைக்லாம் போக முடியாது இல்லைங்களா, அந்த ஏரியாவாக இருக்கும். ஸோ கூகுள் மேப் வந்து 46ன்னு காட்டுது. பட் இந்த போர்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 51ன்னு காட்டுது. Which means நேரடியாக வந்து சபரிமலைக்கு அந்த ரூட்டு அதை போர்டில் போட்டிருக்காங்க. கூகுள் மேப் வந்து கார் பைக்கு பார்க்கிங் அந்த ஏரியா அதை காட்டுதுன்னு நினைக்கிறேன். நேரா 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 இவனுங்களை உதைக்கணுங்க. ஆக்சுவலாக இந்த சிவப்பு கலர் வண்டி வச்சுருக்கோம் எல்லாத்தையும் உதைக்கணும். ஏன்னா பின்னாடி இருந்து வர ஒரு பைக் வந்தாலும் சரி கார் வந்தாலும் சரி வழியே விட மாட்டானுங்க. அந்த மாதிரி எந்த வண்டி கிடைச்சாலும் அப்படியே வாரி முழுங்கிட்டு போகிற மாதிரியே ஓவர்டேக் பண்ணுவானுங்க. அப்படியே வாரி சாப்பிட்ற மாதிரியே தாங்க வருவானுங்க. அப்பா காதெல்லாம் அடைக்குது. No overtaking. இதை முதல்ல உங்கள் கேரளாக்காரங்க வண்டி ஓட்டுறாங்களா அவங்ககிட்ட சொல்லுங்கள், மெயினாக பஸ்ஸுக்காரங்கள்ட்ட.
ஆபத்தான வளைவு. Okay, accepted. எங்கே வரைக்கும் ஹில்ஸ் தெரியுது பாருங்க. ஏய், அது என்னடா அது அவ்வளோ பெருசாக ஒன்று தண்ணியா? அதான் ஏதோ ஒரு வாட்டர் பாடி. செம்மையாக இருக்குங்க வியூலாம். இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த அன்னாச்சி பழம் தான் வந்து விவசாயம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து அன்னாச்சி பழம் அப்படியே காய்ச்சி நிற்கிதுங்க. உங்களுக்கு வந்து இந்த செடி மட்டும்தான் தெரியும், கிட்ட போய் பார்த்தா தான் வந்து அந்த அன்னாச்சி பழம் தெரியும். ஏன்னா அது அது உள்ளே இருக்குது, முள்ளு முள்ளாக இருக்கு இல்லைங்களா, அதனால தெரியல சரியா. தூரத்துலருந்து பார்க்கும்போது கேமராவில் பார்த்தா கண்டிப்பாக சுத்தமாக தெரியாது. ஃபுல்லாகவே இதை பாருங்க, அங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம் தான். இங்கேயும் அதே தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெதர் வந்து சில்லுன்னு ஆயிடுச்சுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ நேரம் நம்ம வந்த ரோடு வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருந்தது. இங்கெல்லாம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது ரோடு. நல்லா இருக்கே. <laughs> Sabarimalai கிட்ட வந்துட்டோம், இன்னும் 30 கிலோமீட்டர் தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டு தான் மெயினான செக் போஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த செக் போஸ்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து லெஃப்ட் சைடில் போனோன்னா தமிழ்நாடு தேனி தான். எஸ், தேனி, குமுளி, மதுரை அந்த லைனு. அப்படியே நாங்கள் வந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வந்தோம் இல்லைங்களா, அந்த ரூட்டு. ஸோ இந்த ரெண்டு ரூட் மூலியமாக மட்டும் தான் வந்து சபரிமலைக்கு வந்து வர முடிய மாட்டிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த ரெண்டு ரோடும் வந்து கம்பைன் ஆகிற இடத்துல இந்த செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. மேப்பில் பார்த்தா தெரிஞ்சிடும். இதை தவிர வேறு எதுவும் ரூட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு இந்த ரெண்டு ரூட்டு தவிர எந்த ரூட்டுமே கிடையாது சபரிமலை வர்றதுக்கு. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் வச்சு நிறைய போலீஸ் இருக்காங்க. போகிற காருக்கு வேனுக்கு எல்லாத்துக்கும் டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் போய் எனக்கும் கொடுங்க அப்படின்னு, உனக்கெல்லாம் கிடையாது போ அப்படின்ட்டாங்க. பைக்குக்கெல்லாம் டோக்கன் இல்லையாட்டிருக்கு, காருக்கு மட்டும்தான் டோக்கன். அப்போ நம்ம எங்கேயாவது அப்படியே போகிற வழியில் எங்கேயாவது நிறுத்திக்க வேண்டியதான். இன்னும் ஒரு 18 கிலோமீட்டர் எனக்கு கூகுள் சொல்லுது. ஏன் இப்படி பண்ணுறாங்க? Post fellow.
என்ன இவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க? Police checking point. Okay okay. Sabarimalai, Nilakkal. அப்படி என்ன செக் பண்ணுவாங்க? இங்கேருந்தே செம்ம கூட்டம் ஆரம்பிச்சிருச்சுங்க. சார்ஜ் வந்து பிலோ 10 வந்துருச்சு. இப்போ இவ்வளோ செக்கிங்கா? அதுவும் 20-30 கிலோமீட்டருக்கு முன்னாடியே.
எங்க
சபரிமலை.
சபரிமலை பைக்கில் பம்பா விடாதடா, பைக்கில் நிலைக்கில பார்க்கணும்.
ஓகே,
Right right.
இதுலையா? Okay okay.
Two வீலரை நிறுத்திட்டு அந்த வண்டியில் வந்து இந்த வண்டி பின்னாடியே வந்து பம்பையில் அவங்கள இறக்கி விட்டுட்டு மறுபடியும் இங்கே வந்துடணும்.
ஓஹோ அப்படியா?
அதான் இப்போ பிளான். இது எப்படியா பண்ணி ஆகணும். ஏன்னா அங்கே வண்டி பார்க்கிங் இல்லை, ரிட்டன் வண்டி வந்தே ஆகணும்.
ம்
அதான் சொன்னார் அவரு. அதனால சொல்கிறேன்.
ம் பைக்கில் நீங்கள் எங்கே போயிருங்க அப்படின்னாரு. ஸோ கைஸ், பார்க்கிங் வந்து பம்பையில் இல்லை, அதனால் நிலக்கல்ல தான் பார்க்கிங்கும். 20 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வாங்க பார்க் பண்ணுறது எப்பா. ஓகே, இங்கே லோக்கல் ரூல்ஸ் என்னவோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. கைஸ், முன்னாடியே சொன்ன மாதிரி காரில் ஏறிட்டேன். பைக் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் அந்த பெட்ரோல் பங்கில் நிறுத்தியாச்சு.
நிலக்கல்.
நிலக்கலா? நிலக்கல் பெட்ரோல் பங்கிலே நிறுத்தியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நேராக சபரிமலை போயிட்டு சாமியெல்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு ரிட்டன் கார் எடுத்துகிட்டு நாங்கள் இங்கே நிலக்கல்லில் பார்க்கிங்க்கு வந்துடுவோம். ஏன்னா சபரிமலை, அதாவது பம்பாவில் வந்து பார்க்கிங் இல்லை, பார்க்கிங் வந்து எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. சாட்டர்டே சண்டே இல்லைங்களா, அதனால் எல்லாருமே இன்றைக்கி பிளான் பண்ணி வந்துட்டாங்க போல் இருக்குது. அதனால் வந்து டு கார் எடுத்துகிட்டு ரிட்டன் வந்தாகணும். மற்றதெல்லாம் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். ஆ
வண்டி அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா சரியா, திரும்பி அவங்கள கூப்பிட போகக்குள்ள திரும்பி இங்கே உள்ள எதுக்கு வந்துக்கிட்டு?
ஆ ம் ஆ வண்டியை நம்ம இங்கே விட வேணாண்ணே.
ஆ
வண்டி இங்கே எங்கேயா வெளியில் எங்கே போனாலும் பைக் பார்க்கிங்கன்னு பார்க்கலாம்.
ஆ திரும்பி உள்ளே வந்தோம்னா திரும்பி இல்லை டிக்கெட் எடுத்துக்கிட்டு திரும்பி இது பண்ணணும்.
தூரமாக சொன்னாங்க அப்படின்னா
அப்படியே போக வேண்டியதானே நம்ம. எதுக்கு டூ வீலர் எடுத்துக்கிட்டு இங்கே
டூ வீலர் வந்து இப்போ ரோட்டில் நிற்கிதுண்ணே, எங்கேயாவது சேஃபாக அவனுங்க இதுக்கே வந்து அங்கே நிறுத்த வேணான்னு சொன்னானுங்க.
சேஃபாக எங்கேயும் நிப்பாட்டணுமா? ஆ
நம்ம அதனால் அவங்கள நம்பி அங்கே விட முடியாது. நாங்கள் தான் நிறுத்த வேணான்னு சொன்னோம்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. அதனால் இப்போ போயிட்டு முதல்ல பைக்கை ஒரு சேஃபான ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம சரி, ஃப்ரீ ஆகிடலாம்.
ஆ ஆ எங்கேயுமே நம்பிக்கை இல்லை.
சாவு சாவும்ல.
இங்கே பக்கத்தில் எங்கே நிறுத்த முடியும்னு பார்க்கலாண்ணே. அண்ணா இப்படி தானே வந்தோம்.
ம், இப்படியே வந்தோம் தம்பி.
அப்போ இது என்னது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதானே அந்த ஆஃபீஸு வாங்கினேன்.
எந்த ஆஃபீஸு?
ஓ, அங்கே இருக்கா அது?
நீ நல்லா வருவா வா.
அண்ணா அண்ணா என்னண்ணா குழப்புதுண்ணே, இவ்வளோ வண்டி நிற்கிது. அப்பா, கரெக்டாக வந்துட முடியுமா?
யாரு?
இங்கே
அதுதான் குழப்பத்தை. வண்டியில் செல்லுலாம் இருக்குது தம்பி, எடுத்துகிட்டு வந்துட்டோமா?
வண்டி யாராவது உடைப்பாங்களா?
இல்லை பயமாக இருக்குது, அதுக்கு தான் தெரில.
அங்கே தான் ஆளுங்க நிற்கிறாங்களே.
ஆளே உடைச்சா ஆள் நிற்கிறாங்க, ஆள் தான் உடைப்பாங்க.
சரி,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
முன்ன பின்ன வந்து இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து சவாரி வந்திருக்கீங்களா இல்லையா?
நான் வந்ததில்லை, அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது.
சரி, ரைட்டு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
ஸோ கைஸ், நம்ம கூட வந்த சாமிங்க எல்லாரையும் வந்து பம்பாவில் ட்ராப் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வரத்துக்கு எப்படியும் நைட் ஆகிடும். இங்கே அவங்கள கொண்டு வந்து விடும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 12 o'clock இருக்கும். அவங்க வந்து உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு தரிசனம்லாம் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கிளம்பணும். அது வரைக்கும் கார்லேயே உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஸோ நம்மளுடைய உடைமைகள், பைக்கோட ஹெல்மெட்டு, ஜாக்கெட் இது எல்லாமே வந்து 2 நாளாக காரில் தான் இருக்குது. ஸோ அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் காரில் போட்டு நானும் இன்னொரு கார் ஓட்டிகிட்டு வந்த அண்ணன் தீபன் அண்ணன், நல்ல உறக்கம். நாங்கள் 2 பேரும் வந்து காரில் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கிடச்சிருக்க இந்த சின்ன டைமை நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். நேற்று நைட்டே நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம். பட் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது. இங்கே வந்து பார்க்கிங் லாட் வந்து ரொம்ப பெருசுங்க. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 2-3 மலையை வந்து ஃபுல்லாகவே சுற்றி வளைச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து கேரளா போலீஸோட கண்ட்ரோலில் இருக்குது. இந்த சபரிமலை கோயிலுக்கு சாமி பார்க்க வரவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து காரு, வேனு இது எல்லாத்துக்கும் பார்க்கிங்குன்னே தனியாக ஒதுக்கியிருக்காங்க. 2-3 மலை அப்படியே ஃபுல்லாகவே. நான் அதை வந்து வேறு மாதிரி நினச்சிட்டு வந்தேன், இங்கே வேறு லெவலில் இருக்குது. 6 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போய் சாமியை பார்க்கணுமா. 6 கிலோமீட்டர் நடக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மலைப்பாதையில் நடக்கிறது கண்டிப்பாக ரொம்ப பெரிய விஷயம். படிக்கட்டு மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் படிக்கட்டு மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நார்மலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பாதை கல்லுக்கெல்லாம். ஏன்னா அந்த பாட்டெல்லாம் நிறையா வரும் இல்லையா, போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அப்போ ரிட்டன் கிளம்பும்போது நான் அப்படியே பேசுகிறேன். நாங்கள் போய் மதியம் சாப்பிட்டு வந்துட்டோம். உள்ளேயுமே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. டவர்லாம் கிடைக்கிது, ஃபோன் பண்ணி பேசினாங்க. அந்த மாதிரி நான் கூகுள் மேப்பில் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கும்போது போகிற வழியெலாம் நிறைய கடைலாம் இருக்குங்க. எதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ வனவாசம் போகிற மாதிரிலாம் இல்லை. நீட்டாக போயிட்டு எஃபோர்ட்லெஸ்ஸாக வந்து சாமி பார்த்துட்டு வர மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பக்தர்களுக்கு தான் முன்னுரிமை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நிறையா அவங்களுக்கு கன்வீனியன்ஸ்க்காக நிறையா பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்தா தெரியும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன், அதனால தான் இதெல்லாம் எனக்கு புதுசாக தெரியுது. ஸோ இப்போ வந்து இன்றைக்கி பிளான் பண்ண மாதிரி ஃபுல்லாகவே காரில் தான். அதனால் காரில் வந்து இருக்கிற யூஎஸ்பி கேபிள் எல்லாத்தையும் வச்சு எல்லாத்தையும் எது எதெல்லாம் சார்ஜ் போட முடியுமோ எல்லாத்தையும் ஃபுல்லாக சார்ஜ் போட்டிருக்கேன். அவங்க வர்றதுக்குள்ளே ஃபுல்லாகிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ரிட்டர்ன் போகும்போது கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 8:55 ஆச்சு. மதியம் ஒரு 12 1 மணிக்கு இங்கே நாங்கள் ரீச் ஆனோம், அதாவது இந்த பார்க்கிங்க்கு. ஸோ பார்க்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஃபுல்லாகவே வந்து சும்மா தான் இருந்தோம். எங்கேயுமே இங்கே போயிட்டு வெளியில் சுற்றி பார்க்குறதுக்கு சபரிமலையிலேருந்து பக்கத்தில் எந்த இடமுமே இல்லை. ஸோ அதனால் எங்கேயுமே வெளில போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங்கில் வெயிட் பண்ணோம். ப்ளஸ் வந்து இன்றைக்கி நியூஸ்லலாம் கூட போட்டிருந்தாங்க, இன்றைக்கி வந்து சபரிமலைக்கு வந்திருந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட 80,000 பேர் பக்கமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட பேசும்போது காலையில் ஆயிடும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. அப்படியும் காலையில் தான் வருவாங்கன்னு நினச்சேன். பட் வந்து கிளம்பிட்டாங்க அங்கேருந்து, அதாவது கோயிலேருந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே கால் பண்ணி விஷயத்த சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம், சீக்கிரமாக சாமி பார்த்துட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாடா சீக்கிரம் வந்தாங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா காலையில் வரைக்கும் இங்கேயே உட்காந்துருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. தூக்கம் வருமா என்னங்கிறது தெரியாது. ஏன்னா மதியத்துலேருந்தே சும்மா தான் உட்காந்துருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப போர் அடிச்சிடும். ஒரு லெவலுக்கு மேலே நம்ம கார்லேயும் உட்காந்துட்டு ஃபோனையும் நோண்டிக்கிட்டேலாம் இருக்க முடியாது, ரொம்ப கடுப்பாயிரும். பக்கத்தில் எங்கேயாவது சுற்றி பார்க்குறது இடம் இருந்தால் கூட போகலாம், அப்படியும் எதுவும் இல்லை. சுற்றி எங்கே பார்த்தாலும் வண்டி, வெறும் வண்டி தான் நிற்கிது. இங்கே பார்க்கிங் லாட்டு மட்டும் 14க்கு மேலே இருக்குது, 14 17ஆம் நம்பர்லாம் பார்த்தேன். ஸோ இப்போ அவங்க வந்து இங்கே ரீச் ஆகிறதுக்கு எப்படியும் 10 மணி ஆகிடும். ஏன்னா இங்கேருந்து பார்க்கிங்லேருந்தே வந்து பம்பைக்கு போகிறதுக்கு எப்படியும் அது ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அதனால் போயிட்டு அவங்கள ரிட்டன் கூட்டிகிட்டு வரதுக்கு போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர், வரதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்னா கூட எப்படியும் ஒரு 1 ஹவர் ஆகிடும். ஸோ ஒருவேளை அவங்க ஈவினிங்கே கொஞ்சம் வந்திருந்தா கூட நெக்ஸ்ட்டு வேறு எங்கேயாவது போயிருக்கலாம். இல்லை அவங்க காலையில் வந்திருந்தா கூட அங்கேருந்து காலையிலே வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணலாம். நைட்டு 10 மணிக்கு வராங்க. ஸோ 10 மணிக்கு நைட் நேரத்தில் இந்த ஹில் ஸ்டேஷனில் இங்கேருந்து வேறு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்க போகுது. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியும். ஏன்னா மேலே 6 கிலோமீட்டர் நடந்து போயிருப்பாங்க, ரிட்டன் 6 கிலோமீட்டர் நடந்து வருவாங்க. ஸோ கண்டிப்பாக டயர்டாக இருப்பாங்க. அதனால் அவங்க வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்து எங்கே போகலாம் அப்படிங்கிறத பற்றி பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். வாங்கலாம். அந்த சபரிமலை அப்படிங்கிறது நல்லபடியாக வந்துட்டோம், ரிட்டன் போகிறதும் நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேரணும். பார்ப்போம், அவங்க வந்ததுக்கப்புறம் பிளான் அடுத்து எங்கே எங்கேங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் கன்டினியூ பண்ணுறேன்.